Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்?
ஒன்றேகால் டம்ளர் ரைஸும் கால் டம்ளர் வந்துட்டு துவரம் பருப்பு நான் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு வெங்காயம், பெரிய வெங்காயமாக வந்து நான் எடுத்திருக்கேன். பல்லாரி வெங்காயம் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு ரெண்டு சைஸ் வந்துட்டு பெரிய தக்காளி. ஏன்னா வந்துட்டு இதில் வந்து நான் வந்து புளி கரைச்சி ஊற்ற மாட்டேன். ஸோ புளிப்பு டேஸ்ட் வேணும் அப்படின்றதுக்காக வந்துட்டு ரெண்டு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். பச்சை மிளகா ரெண்டு எடுத்திருக்கேன். நம்ம வந்துட்டு தாளிக்கும் போது வந்து காஞ்ச மிளகா போட்டு தாளிக்கிறோம் அப்படின்றதுக்காக நான் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான் எடுத்திருக்கேன். கேரட் கொஞ்சம், பீன்ஸ் கொஞ்சம் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். இதில் நான் வேறு எந்த காயும் வந்துட்டு ஆட் பண்ணல. கேரட் பீன்ஸ் மட்டும் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் தேவைன்ற காய்கறி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சவுச்சவு இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், கத்திரிக்காய் இருந்தாலும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரை வச்சுக்கலாம். வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு, இந்த சாதத்துக்கு பார்த்திங்கன்னா நெய் வந்து நீங்கள் எவ்வளோ எவ்வளோக்கு ஊற்றுறீங்களோ அந்தளவுக்கு டேஸ்ட் கொஞ்சம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். உரித்த பூண்டு, சோம்பு, கடுகு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு நான் வந்து தாளிக்கிறேன். தாளிக்கிறதுக்கு வந்துட்டு அப்புறம் வந்து கருவேப்பிலை மல்லி போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். தக்காளி போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம காய்கறியெல்லாம் கட் பண்ண காய்கறி வந்து போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தேவையான அளவு வந்துட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி தான் சாம்பார் பொடி நான் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைனா நம்ம வீட்டில் இருக்க மிளகாத்தூளையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா வந்து அரிசி போட்டுக்கலாம்.
ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு பங்கு தண்ணி வைக்கணும். விசில் அடிச்சிருச்சு. இப்போ வாங்க சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வேறு லெவல் டேஸ்ட் செம்மையாக இருக்குது. video பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க.